என்னம்மா அது?
Raagi மாவு கூழ் காய்ச்சலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சளிச்சுக்கோணும். சளிச்சாச்சு. ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் மாவு எடுத்து சளிச்சு வச்சுருக்கிறேன். நீ கூழ் காய்ச்சிக்கலாம். நீ அடுப்பு பற்ற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி வந்து நம்ம வேணுங்கிற அளவு ஊற்றிக்கலாம். கல்லாட்ட காய்ச்சலும் இருக்கிறாங்க, கொஞ்சம் தண்ணியாட்ட காய்ச்சலும் இருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம தண்ணி வந்து நம்ம கணக்கு பார்த்து ஊற்றிக்கலாம். நீ எவ்வளோ காயிட்டு அதுக்குள்ளே மாவு கரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி அளவாக ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்சி ஊற்றினா தான் கட்டி பிடிக்காது கூழ்.
அப்படியே உள்ள போடக்கூடாதா?
அப்படி உள்ளே போடக்கூடாது, கட்டி பிடிச்சி போயிடும். அது களி மாரி கட்டி பிடிச்சி போயிடும். சில பேர் கல்லாட்டம் காய்ச்சுவாங்க, சில பேர் தண்ணியாட்டம் காய்ச்சுவாங்க. நம்ம தேவைக்கானதளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு கரைச்சாச்சு. தண்ணி கொதிக்கிட்டு அப்புறம் ஊற்றிக்கலாம். நீ தண்ணி கொதிச்சிருச்சு. நீ raagi மாவு தண்ணி கரைச்சி வச்சுருக்கிற அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும்.
நல்லா கரைச்சிட்டே இருக்கணுமா?
ம் ஆமாம், நல்லா கலங்கணும். கலங்கிட்டே இருந்தால் தான் கட்டி விழுவாது. நல்லா கொதிக்கு தண்ணி கலக்கிக்கிட்டே இருக்கணும்.
கொதிச்சு வரணும்.
ஆமாம், கொதிச்சா தான் அப்புறம் கூட கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா க கரைச்சிக்கலாம். இல்லை கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும்.
இதில் யார் வேணாலும் குடிக்கலாமா?
யார் வேணால் குடிக்கலாம். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நாம்பளும் குடிக்கலாம், சர்க்கரை இருக்கிறவங்களும் குடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குடிச்சிட்டு வந்துட்டால் பசியும் ஆகும். நல்லா நல்லா வெந்தால் மா கூழும் மணக்கு கொஞ்சம் கருப்பு நிறமாகவும் ஆயிடும். கொஞ்சம் வெள்ளை கலராக இருக்கிறது கருப்பு நிறமும் ஆயிடும்.
இது வந்து அப்படியே கருப்பாயிருமா?
ஆமாம், கருப்புனா ரொம்ப கருப்பு இருக்காது, கொஞ்சம் இப்போ வெள்ளை நிறமாக இருக்கிறது கொஞ்சம் கருப்பு நிறமாட்டாகும். அப்புறம் கூழ் மணக்கு வெந்து போச்சுன்னா.
இப்போ நல்லா எவ்வளோ நேரம் ஆகும் காய்ச்சறதுக்கு?
காய்ச்சறதுக்கு நல்லா கொதிச்சு மணந்ததுன்னா கணக்காக தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னொரு பத்து நிமிஷம் மட்டும் ஆகும். இந்த வெயில் காலத்துக்குமே குடிக்கலாம், நல்லது. மோர் ஊற்றி குடித்தா நல்லா இருக்குது. அப்புறம் பால் ஊற்றி சர்க்கரை போட்டும் குடிக்கலாம், நம்ம இஷ்டம்.
இதுலேயே தோசை சுடலாம்ல?
ம் எதுங்க தோசை இல்லை, கொஞ்சம் உளுந்து கலந்து வெறும் raagi மாவு சுட்டால் கூட தோசை பிஞ்சு போயிடும். அதனால் உளுந்து கலந்து சுடலாம். பாரு இப்போ கொதிக்குது பாரு. நீ கட்டி விழுவாது, கொஞ்சம் நேரம் குறைச்சி கூட கிளறிக்கலாம்.
கொதிச்சிச்சுன்னா கட்டி விழுவாதா?
ஆ எப்போ கொதிச்சிச்சுன்னா கட்டி விழுவாது. கொஞ்சம் நேரம் குறைச்சி கூட கலந்து கலந்து வச்சுக்கலாம். கொதிக்காத கட்டி விழுந்துகிட்டே இருக்கும்.
இப்போ இதை அப்படியே விட்டுறதா?
ம் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கலந்து விட்டால் போதும், அடி பிடிக்காது இருக்கிறதுக்கோசரம்.
தீஞ்சு போகாமல் இருக்க.
ஆமாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கூழ் பாருக்குதா, கருப்பு நிறம் ஆயிடுச்சு. இப்போது வெள்ளை கலராக இருந்ததில்ல, இப்போ பாரு கருப்பு நிறமாக ஆயிடுச்சு. அதனால் கூழ் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். போதும், வெந்துருச்சு.
இப்போ அவ்வளோதானா?
இவ்வளோதான். அப்புறம் ஆறுன பிற்பாடு பார்த்துக்கலாம். கூழ் ரெடி ஆயிடுச்சு. நீ ஆறிட்டு ஆறுன பிற்பாடு பார்க்கலாம். நல்லா விறுவிறுன்னு ஆறிடணும். மோர் ஊற்றி குடிக்கிறதுனா உப்பு மோரும் போட்டு விறுவிறுன்னு ஆயிரணும். இல்லை சக்கரை போட்டு குடிக்கிறதுனா பால் ஊற்றி கொஞ்சம் வெது வெதுன்னு குடிச்சிக்கலாம். கூழ் ஆறிடுச்சு. முதல் மோர் கலந்துக்கலாம்.
நல்லா கெட்டியாகிடுச்சு இருக்குது.
கெட்டியாயிருச்சு நல்லா. ஆறுனாவே கெட்டியாயிருச்சு பாரு. இந்த மோர் கலந்துக்கலாம். மோர் ஊற்றுறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கரையில் கொஞ்சம் கை விட்டு கரைச்சிக்கலாம். கை கழுவிட்டு வேறு நம்ம கொஞ்சம் தண்ணியாட்டு வேணுனாலும் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இல்லைனாலும் கல்லாட்டு வேணுனாலும் கல்லாட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இது வேணால் தயிர் முள்ள ஊற்றிக்கலாமா?
தயிரும் ஊற்றிக்கலாம், நமக்கு விருப்பம்தான்.
நான் மோர் ஊற்றுறோம்.
ம் நான் மோர் ஊற்றிக்கிறேன். தயிர் சாப்பிட்லான்ட்டு இருந்தாலும் அதை ஊற்றி சாப்பிட்லாம். கல்லாட்டு அப்படியே தயிர் போட்டு தண்ணியே ஊற்றாத அப்படியே கல்லாட்டு இருக்குதுல்ல, அதே மாதிரி தயிர் போட்டு கூட மோர் ஊற்றி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். மோர் கூழ் ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்தது வந்து பாலும் சர்க்கரையும் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நீ பற்ற வைக்கிறேன். இதுலேயுமே சர்க்கரையும் போட்டுக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி போயிரு. வேணுங்கிற அளவு இனிப்பு அதிகமாக வேணுங்கிறதையும் அதிகமாக போட்டுக்கலாம், கம்மியாக வேணுங்கிறதையும் கம்மியாக போட்டுக்கலாம்.
இப்போ இதெல்லாம் பொங்கணுமா இல்லை கொதிக்கும்?
அது சும்மா கொதிச்சா போதும். ஏன்னா காய வச்ச பால் தானே. ஏன்னா சர்க்கரையும் பால் ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுத்தா விரும்பி குடிச்சுக்குவாங்க. ஏன்னா மோர் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. பாலும் சர்க்கரையும் போட்டால் குடிச்சுக்குவாங்க, உடம்புக்கு நல்லது. ஆ பால் ரெடி ஆயிடுச்சு. பால் வடிச்சுக்கல, ஏன்னா ஆடை தெரியுது, அதனால் வடிச்சிட்டு கலந்துக்கலாம். அப்போ நல்லா இருக்கும். நீ இந்த சர்க்கரை பாலுக்கு கலந்துக்கலாம். போதும்.
வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம்.
ஆ நாம் எவ்வளோ வேணும் இதுலேயே கலந்துக்கலாம். சுடுது கையை சுடுது.
கட்டி கட்டியாக வர மாட்டேங்குது.
கட்டி கட்டி அப்படியே கரைக்க வேண்டியதுதான். ஏன்னா ஆறி போச்சுல கூழ், அதனால் கட்டியே வரத்தான் செய்யும்.
ம்.
நீ கரைச்சாச்சு. பால் சர்க்கரை கூழ் எல்லாம் மூணும் கலந்துருச்சு. நல்லா கட்டி கரைஞ்சிருச்சு.
அவ்வளோ ரெடி ஆயிடுச்சா?
இது இது ரெடி. இப்போ இதில் வந்து மோர் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து பால் சர்க்கரை கலந்துருக்கிறேன்.
கலரே வேறு மாதிரி இருக்குது ரெண்டுமே.
ஆமாம், அது பால் அப்புறம் நான் வெள்ளையாக இருக்குது, மோர் வந்து கொஞ்சம் கம்மி தானே வரும் வெள்ளை. ரெண்டு விதமாக ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.